ஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போறோம். அதாவது கங்கனா ரனாவத் சொன்னது சரியா? யார் கங்கனா ரனாவத்? சாதாரண ஆள் இல்ல, பாலிவுட்டோட டாப் ஆக்ட்ரஸ். ஓகே, அதோட இல்லாம ஹிமாச்சல்ல இருந்து பிஜேபி எம்பி. இவங்க சொன்னது சரியா? ஓகே, என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா கடைசி முடிய பாருங்க. ஏன்னா இது உங்களுக்காக பண்ற வீடியோ, உங்களை பத்தின வீடியோ. கண்டிப்பா பாருங்க, பார்த்துட்டு உங்க கருத்தை பதிவு செய்யுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே. ஓகே, இது ஒரு முக்கியமான கங்கனா ரனாவத் வந்து எப்படின்னாக்க எப்பயுமே வந்து பேசினால் சர்ச்சை வரக்கூடிய அளவுக்கு எதை பேசினாலும் சர்ச்சை வரும். ஓகே, ஆனா இது ஒரு முக்கியமான விஷயம், இதை கண்டிப்பா பாருங்க. அவங்க சொல்றது சரியா தப்பா, உங்க கருத்து என்ன கண்டிப்பா எங்களுக்கு காமெண்ட் பண்ணி சொல்லுங்க நண்பர்களே. அதோட இல்லாம நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்மள நிறைய இடத்துக்கு போய் சேர்றதுக்கு தயவு செஞ்சு உதவி செஞ்சுங்க நண்பர்களே. அதோட இல்லாம நீங்க வந்து இன்னும் Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நம்ம எப்ப லைவுக்கு வந்தாலும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும், நீங்க வந்து கலந்துக்கலாம். நம்ம வந்து நிறைய சேவை காரியங்கள்ல கூட இருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லித்தரது, இதை தவிர பல சேவை காரியங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பண்ற சனாதன தர்ம பிரச்சாரம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. நீங்க வந்து இந்த சேனல் நம்ம Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியும் எல்லாரோடையும் வந்து ஷேர் பண்ணியும் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணியும் ஓகே நமக்கு சம ஆதரவு கொடுங்கள். அதோட இல்லாம இந்த வீடியோவை ஷேர் செய்து கொள்வது மூலமாகவும் நமக்கு வந்து வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டும் அல்லது நம்ம Tamil Uthayan வெப்சைட்டுக்கு போயிட்டும் நமக்கு டொனேட் now பட்டனை ப்ரெஸ் பண்ணி நமக்கு வந்து ஆதரவு கொடுங்கள். உங்கள் தானம் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா நம்ம பண்ற சனாதன தர்ம பிரச்சாரம் இதற்கு அது வந்து மூல மூல போய் சேர்றதுக்கு உங்களோட உதவி எங்களுக்கு அவசியம் தேவை என்று கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம் கங்கனா ரனாவத் சொன்னது சரியா? ஓகே, அதாவது 99% கல்யாண விஷயத்துல அவங்க தான் தப்பு பண்றாங்க அப்படி என்று சொன்ன பாலிவுட் நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா ரனாவத் சொன்னது சரியா என்று பார்ப்பதற்கு முன்னால அவங்க சொன்னது என்ன, எதுக்க பத்தி சொன்னாங்க, இதை பத்தி நம்ம பார்ப்போம். அதாவது நம்ம அந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள் நம்ம பார்த்துக்கணும். என்ன அப்படின்னாக்க, 99% நடக்கக்கூடிய வரதட்சணை ரிலேட்டட் கேசஸ் இருக்கு இல்லையா, 99% நண்பர்களே. ஓகே, சரி, கன்சர்வேட்டிவா 90% வச்சுக்கோங்க. 99%ங்கிறது நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அது என்ன சொல்லுது அப்படின்னாக்க, வரதட்சணைக்காக மேல போடுற கேஸ் வந்து பொய் கேசுகள். தன்னோட முன்னாள் கணவர் அல்லது இப்ப பிரிந்திருக்கக்கூடிய கணவர்களை பழிவாங்கும் நோக்கத்தோடு எப்படி பெண்கள் கல்யாணத்துக்கு அந்த பெரிய பிளவு வந்ததுக்கு அப்புறம் எப்படி இந்த வரதட்சணை கேஸ ஃபேக் கேஸ போட்டு பொய் கேசுகள் மூலமாக அவர்களையும் முன்னாள் கணவர்களையும் அல்லது பிரிந்திருக்கக்கூடிய கணவர்களையும் அவங்க குடும்பத்தையும் எப்படி பழி வாங்குகிறார்கள் என்பதை இது உங்களுக்கு நல்லா ஒரு நிலைப்பாடை கொடுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனா இப்ப இந்த கேஸ பார்ப்போம். இது மட்டும் இல்ல, நான் இப்ப நம்மளோட நிறைய சமர்த்த ஆதரவு கொடுப்பவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்க சொல்றது என்னன்னா, நீங்க பஸ்லயோ ட்ரெயின்லயோ போறீங்கன்னு வச்சுங்க, தயவு செஞ்சு ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்குன்னு வச்சுங்க, பொண்ணோ லேடியோ யாரோ உட்கார்ந்துருக்காங்க, பொம்பளை யாரோ, அந்த சீட்டு ஒண்ணு பக்கத்துல காலியா இருக்குன்னா கூட உட்கார வேண்டியது இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நான் சொல்லுவேன். ஏன்னு கேளுங்க, நாளைக்கு வந்து உங்க மேல, ஏன்னா இதே மாதிரி ரேப் கேஸ் கூட நிறைய, rape case, sexual harassment case, இதெல்லாம் கூட நிறைய கேஸ் ஃபேக் கேசஸ். நான் வந்து பெண்களுக்கு ஆதரவு கொடுப்பவன், ஓகே, பெண்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவன். ஆனா அதே சமயம் ஆண்கள் மேல பொய் கேசுகள் வருவது என்பது மிக மிக சாதாரணமாக விஷயமாகிவிட்டது. ஏன்னா 90%க்கு மேல கேசஸ் வந்து பொய் கேசுகளா இருக்கின்றன என்பதை இங்கு நான் உங்களுக்கு மிகுந்த கனமான மனதோட, அதனாலதான் நம்ம சொல்றது என்னன்னா, நீங்க வந்து இதுக்கெல்லாம் போறீங்கன்னு வச்சுங்க, எங்கேயாவது போய் பஸ்ல உட்காடுறீங்க, எதுக்கு தேவையில்லாம போய் எங்கேயாவது உட்கார்ந்து யாராவது உங்க மேல வந்து ஒரு பொண்ணு பக்கத்துல உட்காடுறீங்க, ஓ என்ன சீன்றான் அப்படின்னு கேஸ் சொன்னா கூட, ஒரு கூச்சல் போட்டா கூட அங்க இருக்கிறவங்க உன்னை உதச்சி தொலைச்சு விடுவாங்க. ஓகே, ஏன் எதுக்கு நீ பண்ணியா இல்லையா இந்த கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி அங்க துவைச்சு எடுத்துருவாங்க. அதனால வந்து அப்படி அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்துக்காதீங்கிறது என்னோட ஸ்டாண்ட். பட் இப்ப கங்கனா ரணாவத் என்ன சொன்னுச்சுன்னு பார்ப்போம். ஓகே, இது என்னன்னாக்க, இந்த டெக்கி இருக்கார் இல்லையா, இவர் வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியர். ஓகே, இவர் என்ன ஆறாருனாக்க, இவரோட ஒய்ஃபுக்கும் இவருக்கும் மனஸ்தாபம் வருகிறது நண்பர்களே. மனஸ்தாபம் வந்த உடனே, ஏன்னா முன்னாடிலாம் வந்து டைவர்ஸுங்கிறது தான், விவாகரத்து என்பது சனாத்தனத்தில் மிகவும் கேளாத ஒன்றாக இருந்தது. யாரும் அவ்வளவு தூரம்லாம் பண்றதில்லை. இப்ப நம்ம அப்பா அம்மா ஜெனரேஷன்லாம் எடுத்தீங்கன்னாக்க விவாகரத்துங்கிறது அப்படி கிடையாது, ஒரு நார்மலான விஷயம் கிடையாது இப்ப இருக்கிற மாதிரி. இப்ப வீட்டுக்கு 2 பேர் இருக்காங்க. ஓகே, சோ அப்படி கிடையாது.
ஆனா இப்ப இந்த இதுல வந்து இது வந்து ஆப்ரஹமிக் இதோட இது, ஏன்னா அவங்க கல்யாணம் வந்து கான்ட்ராக்ட், இது வந்து ரிலேஷன் கிடையாது. சனாதனத்துல வந்து எப்படின்னு கேட்டாக்க இது வந்து நமக்கு ஜென்ம ஜென்மமான சொந்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது மாதிரிதான் நம்ம முன்னோர்கள் சொன்னதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனாலதான் நம்ம இதுல விவாகரத்துங்கிறது அவ்வளவு கிடையாது. ஆனா அதை வந்து இந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷன், மேற்கத்திய கலாச்சாரம் உள்ள வரும்போது, அதோட சம்பளம் உள்ள வரும்போது, ரெண்டு பேரும் உள்ள வேலை பார்க்கும் கலாச்சாரம் உள்ள வரும்போது, நம்மளோட குழந்தைகளை வந்து நம்ம வந்து பேபி சீட்டர்கிட்ட இது மாதிரி இடத்துல போட்டு வேலைக்கு போறக்கூடிய நிர்பந்தங்கள் வரும்போது, ஓகே, என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மேற்கத்திய கலாச்சாரம் நமக்குள்ள வருது. அங்க வந்து நமக்கு இந்த விவாகரத்து ஜாஸ்தியா வருது. ஓகே, இதை பத்தி நான் தனி வீடியோ பண்ண போறேன். ஆனா இவருக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து தன் உயிரை விடுகிறார். உயிரை பெரிய கேஸ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னாக்க இவர் வந்து ஒரு அவருக்கான வீடியோ அதை வந்து எப்படி தன்னை வந்து தன்னோட மனைவி வந்து எப்படி வந்து சிங்கானி என்ற கடைசி நேம் அவருக்கு, அசஞ்சர்ல வேலை செய்யக்கூடிய அந்த அவங்களும் கம்ப்யூட்டர் இன்ஜினியர், எப்படி ராட்சசத்தனமாக பொய் கேஸ் போட்டு கேஸ் மேல கேஸ் போட்டு எப்படி இவரையும் ஓகே இவரை பத்தின டீட்டெயிலையும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா இவர் பாவம் இப்ப இல்ல. ஓகே, இவரோட பேர் வந்து அத்துல் சுபாஷ் என்ற பெயர். 34 வயதான ஹிந்து இவர். ஓகே, இவர் வந்து தன்னோட சூசைடுக்கு, தற்கொலைக்கு காரணம் வந்து இது மாதிரி தன் மனைவியே என்பதை கூறி தன்னை பெரிய, அதாவது ஒரு அவருக்கு வீடியோ பண்ணதோட இல்லாம நிறைய எழுதியும் வச்சிருக்காரு. என்ன, ஏன்னா ஒருத்த ஒருத்தருக்கா எழுதி, ஓகே, என்ன ஏன் நான் வந்து இது பண்ணேன், இதுக்கு அப்புறம் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது இந்த ராட்சச கூட்டம் என் உடம்பு பக்கத்துல வந்துடக்கூடாது என்று கூறி, அதே மாதிரி எப்படி இந்த கீழ்த்தரமான நம்மளோட இந்த கோர்ட் சிஸ்டம் இருக்கே, இந்தியாவோட கோர்ட் சிஸ்டம், இங்க இருக்கிறவங்க பேச மாட்டாங்க, ஆனா நான் பேசுவேன். ஏன்னு கேட்டாக்க அது ஒரு ஃபேக் சிஸ்டம். அங்க வந்து கருப்பு கவுன் போட்டுக்கொண்டு அவங்களுக்கு வந்து ஒரே விஷயம் என்னன்னாக்க ஆன்டி ஹிந்து அஜெண்டா பண்ணுவது, ஓக்கிசம் பண்றது. ஏன்னா இவங்க யாரு முன்னாடி வக்கீலா இருந்து கிரிமினலுக்கு இது பண்ணு, இப்ப சம்பளத்தை பண்ணானுங்க, இப்ப ஜட்ஜா இருந்திருக்காங்க. ஓகே, அதான் அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகே, பெரிய விஷயம் கிடையாது. நீதி அரசர், நீதி அரசி என்று கூறிக்கொண்டு. ஆனா ஏன்னாக்க இவருக்கு மேல ஒரு கேஸ் வருது, 3 லட்சம் ரூபாய் மாசம் கொடுக்கணும் அப்படின்னு. ஓகே, 70,000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி அப்புறம் 3 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு வருது. அப்ப கோர்ட் கேஸ் உத்தரப்பிரதேஷ்ல அந்த லேடி வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவ, அந்த உத்தரப்பிரதேசத்துக்கு அந்த வருஷத்துல 200 முறை போயிருக்கேங்கிறாரு. தவிர இவரோட ஃபேமிலி ஃபுல்லா ஜெயில போட்டிருக்காங்க. அங்க போய் இவர் கேட்கிறாரு கோர்ட்ல, எப்படிங்க நான் வந்து ஒரு சாதாரண கம்ப்யூட்டர் இன்ஜினியர், நானு மாசத்துக்கு 3 லட்சம் ரூபாய் நான் எப்படி கொடுக்க முடியும் என்று கேட்க, ஓகே, போய் செத்து தொலை கொடுக்க முடியலனா அப்படிங்குது அந்த லேடி அந்த கூண்டுல இருந்து. உடனே அதை கேட்ட உடனே அந்த இதுல இருக்கிறவங்க எல்லாம், அந்த கோர்ட் ரூம்ல இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. ஓகே, சோ இவர் அப்ப உடனே இந்த ஜட்ஜ் அம்மா இருக்காங்க, அது வந்து எல்லாரையும் வெளில போ சொல்லிட்டு சொல்லுது, எனக்கு 5 லட்ச ரூபா கொடு, நான் வந்து இந்த மீடியேஷன் பண்ணி முடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு வந்து இது பெரிய கேஸ் ஆனாலும் அந்த ஜட்ஜு மேல எந்த கேஸும் கிடையாது. ஏன்னு கேட்டாக்க இந்த ஜட்ஜு சிஸ்டம் இருக்கு இல்லையா, இவன் அப்பன் ஜட்ஜா இருந்திருப்பான், லவ்வர் ஜட்ஜா இருந்திருப்பான், இல்லாட்டி மந்திரி கூட படுத்திருப்பா. ஓகே, இது மாதிரிலாம் வீடியோ நிறைய வந்திருக்கு. ஓகே, இதெல்லாம் வந்து இவன் எப்படி எடுத்தாலும் சரி, ஜட்ஜு சிஸ்டம் கரப்ட் சிஸ்டம், இது பாரதத்துல இருக்கக்கூடிய கோர்ட் சிஸ்டம் கரப்ட் சிஸ்டம், இதுல எந்த விதமான சந்தேகமே இல்லை. இது வந்து anti Hindu system, woke system. Okay, இது இவ வந்து சிரிக்கிறா. ஓகே, இது வந்து சொல்ற 5 லட்ச ரூபா பைசா கொடுன்னு. ஆனா சிரிச்சவங்க மேல எந்த ஆக்ஷனும் கிடையாது. ஓகே, இவ அவ தம்பி சொல்றான், பொண்டாட்டியோட தம்பி சொல்றான், உன் புள்ளைய பார்க்கணும்னா 70,000 ரூபா மாசம் கொடு, வந்து ஒவ்வொரு முறை பார்க்கறதுக்கும் 70,000 ரூபா கொடுத்தீங்கன்னா உனக்கு வந்து உன் புள்ளைய பார்க்கறதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படும், இல்லாட்டா இல்லை என்று. ஓகே, இது மாதிரிலாம் வந்து நடந்த உடனே இவர் வந்து எழுதுறாரு, இது மாதிரி எனக்கு என்னன்னாக்க, என்ன மேல மேல நான் வந்து வேலை பார்த்தேன்னா நான் சம்பாதிப்பேன், சம்பாதிச்சேன்னா என்கிட்ட இந்த ராட்சச கூட்டம் பைசாவை எடுத்துட்டு அந்த பைசாவை எனக்கு எதிர்த்தா மாதிரி போடும். ஓகே, இதுல அவன் மாமியார் ஒரு நாள் கேட்கறான், நீ இன்னும் சாகலையா, உயிரோட தான் இருயா, இரு இரு, நீ செத்த உங்க அப்பா ஆயிட்ட இருக்க பைசாவையும் நாங்க எடுத்துருவோம் அப்படின்னு. ஓகே, சோ இவர் வந்து பையனுக்கு எழுதுறாரு, நீ வந்து உனக்கு இப்பெல்லாம் புரியாது, உனக்கு புரியும் போது என் லெட்டர் உனக்கு கிடைக்கும், அப்ப நீ வந்து இதை பார்த்து புரிஞ்சுக்கோ, ஏன்னா நீ கல்ச்சர் இல்லாத ஃபேமிலியில வாழற, உன்னை நான் பார்த்ததே கிடையாது, ஒரு வயசுல உங்க அவ ஆத்தா தூக்கிட்டு போனப்ப நான் பார்த்தது அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு. ஆனா இப்போ நம்ம கங்கனா ரணாவத் என்ன சொன்னான்னு வரும். கங்கனா ரணாவத் சொல்றா, முதல்ல எல்லாம் கரெக்டா தான் சொல்றா. என்ன சொல்றான்னாக்க, இது மாதிரி வந்து நம்ம சனாதன இதுல வழியில பாரதத்துல விவாகரத்து என்பதும் இத மாதிரி பொய் கேசுகள் போடுவதும் இல்ல கிடையாது, இது நம்ம பாரம்பரியம் கிடையாது. ஆனா எப்ப இந்த செக்யுலர் இந்த இந்த பொம்பளைங்க வந்து செக்யுலர் ஆயிட்டேன், ஓக்கிசம், ஃபெமினிசம், அதாவது பொம்பளை இசம் சொல்றாங்கள ஓக்கிசம், இதெல்லாம் வந்து வெஸ்டர்ன், இது மேற்கத்திய கலாச்சாரத்துல இருந்து இங்க வந்து புகுந்ததோ அப்பத்தான் இந்த பிரச்சனைகள், கம்யூனிசம் போன்ற உண்டியல் குலுக்கியாமா அவனுங்க போன்ற கலாச்சாரம் எப்ப நம்ம பாரதத்துக்குள்ள வந்ததோ அப்பதான் இந்த விவாகரத்துகளும் இந்த பொய் கேசுகளும் ஜாஸ்தியா இருக்கு என்று கங்கனா கூறுகிறார். ஓகே, இப்ப அதுக்கப்புறம் அது என்ன சொல்லுதுனாக்க, ஓ இனோவா அப்படியே பார்த்தாலும் நம்ம கல்யாண வாழ்க்கையில 99%, ஹலோ 99% தப்பு பண்றது ஆம்பளைங்க தான் அப்படிங்குது.
99%, 90% கேஸ் ஃபேக் கேஸ். என்னோட ஃபேமிலியிலே பல பேரு இது மாதிரி ஃபேக் கேஸ்ல வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க இந்தியால. இதெல்லாம் முன்னாடி கேள்விப்பட முடியாத ஒண்ணு. நான் அதை பத்தி தனியா ஒரு வீடியோ பண்றேன், ஏன் இப்ப விவாகரத்து வருதுன்னு. ஆனா அது வெள்ள விஷயம். இங்க கங்கனா ரணாவத் வந்து சொல்றா, இது மாதிரி வந்து இது மாதிரிலாம் ஓக்கிசம் ஃபெமினிசம் இதெல்லாம் வந்ததுனால தான் இது நடக்குது. ஆனா கல்யாண வாழ்க்கையில 99% தப்பு பண்றது ஆம்பளைங்க தான் அப்படின்னு எப்படி ஒரு ஜெனரலைசேஷன் பாருங்க. ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ஒரு பஸ்ல ஒரு லேடி பக்கத்துல உட்காடுறீங்க, ஏன்னா அங்க சீட்டு காலியா இருக்குன்னு அந்த பொண்ணு வந்து அந்த பொம்பளையோ போன யாரோ ஒருத்தி வா இது மாதிரி மேல கையை வச்சுட்டான், இது பண்ணிட்டான் அது பண்ணிட்டான் அப்படி கத்தினாக்கா உன்னை போட்டு தொலைச்சு எடுத்துருவாங்க, துவைச்சு எடுத்துருவாங்க. நீ பண்ணியா இல்லையாங்கிறத பத்தி எவனுக்கும் தெரியாது. போற வரவன்லாம் ரெண்டு போடு போட்டு போவான். இதுதான் நடக்கும். ஏன்னா இந்த சிஸ்டம், நான் வந்து பெண்களுக்கு ஆதரவு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவன். ஆனா இத மாதிரி பொய் கேசுகளால் கஷ்டப்படுற ஆம்பளைங்க கோர்ட் சிஸ்டத்தை நம்ப முடியாதுன்னு அத்துல் சொல்றாரு. ஏன்னா நான் போனப்ப இங்க இருக்கிற சிஸ்டம் இருக்கு இல்லையா, இது வந்து என்ன வந்து கோர்ட் சிஸ்டம் வந்து எனக்கு உதவி செய்யலைங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்ன பண்ணுச்சுன்னாக்க, இது வந்து என்ன வந்து தற்கொலைக்கு தூண்டுபவர்களை அங்கிருந்தே கோர்ட்டுக்குள்ள இருந்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதை கேட்டு இந்த ஜட்ஜு சும்மா இருந்தா என்கிட்ட பணம் கேட்டாங்கிறா, அவ இன்னும் இருக்கா ஜாப்ல அப்படின்னா பாருங்க இந்தியாவோட கோர்ட் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு. அதோட இல்லாம நண்பர்களே, அசஞ்சரை பத்தி பேசுவோம். அசஞ்சருக்கு மக்கள் எல்லாம் காமன் பண்றாங்க, இந்த ராட்சசி கொலகாரி உன் கம்பெனியில வேலை பார்க்கற, அவ 2 லட்சம் 3 லட்சம் மாசத்துக்கு சம்பாதிச்சிட்டு இருக்கா, அவளை வேலையிலிருந்து எடுறான்னாக்க அசஞ்சர் வந்து எடுக்காம அவன் என்ன பண்றான்னாக்க காமன் சிஸ்டத்தை க்ளோஸ் பண்ணிக்கிறான். ஏன்னாக்க பொம்பளை எடுத்தாக்க அவனுக்கு பிரச்சனை வரும் ஓ அப்படின்னு. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இவ தற்கொலை பண்ணிட்டு இவங்க அப்பா அம்மாவுக்கு இந்த பையன் எழுதுறா இது மாதிரி வந்து நீங்க வந்து என்னைக்குமே இந்த நான் இப்ப சொன்னதே தான் முன்னாடி, இந்த பொம்பளையோ அந்த அவ வீட்டை சேர்ந்தவர்களையோ தனியா போய் பார்க்காதீங்க, இவங்க வந்து உன் மேல ரேப் கேஸும் போட்டுருவாங்க அப்படின்னு. ஓகே, ஏன்னா எல்லாம் பொய் பித்தலாட்டம். நான் வேலை செஞ்சேன்னாக்க என்ன மேல மேல வேலை செய்ய வச்சு என் சம்பளத்தை கொள்ளடிக்கிற கூட்டம் இது. நான் இனிமே இவங்களுக்கு பைசா கொடுக்காம இருக்கணும்னா நான் சத்தாதான் உண்டு அப்படின்னு நினைக்கும் போது இவ மாமியார் ஒரு நாள் கோர்ட் வாசல்ல வச்சு சொல்றா, நீ செத்தினா உங்க அப்பா ஆயிட்டு இருந்து அவ இருக்கிற சொத்தை எல்லாம் புடுங்கிட்டு நடு ரோட்ல நிக்க வச்சு பிச்சை எடுக்க வைப்போம் அப்படின்னு. எப்படி பாருங்க. ஆனா அந்த ஃபேமிலி இன்னும் வெளியில இருக்கு, அது மேல ஒரு அரெஸ்ட் வாரண்ட் கூட இன்னும் வரல.
நம்ம கோர்ட் சிஸ்டம், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெண்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், அதற்காக 90% பொய் கேஸ் வரக்கூடிய இந்த வரதட்சணை என்ற பெயரில் பொய் கேஸ் வரக்கூடிய இந்த லா வந்து இன்னும் ஸ்ட்ரீம்லைன் பண்ணுமா, அல்லது இப்படித்தான் ஆண்கள் கஷ்டப்பட வேண்டுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் குடும்பத்தில் இது மேல் நடந்திருக்கா? ஓகே, ஏமாற்றப்பட்டிருக்கிறார்களா யாரும்? இதை பத்தி பாஜக எம்பியும் பாலிவுட் நடிகையுமான கங்கனா ரணாவத் வந்து 99% வந்து கல்யாண வாழ்க்கையில தப்பு பண்றது ஆண்கள் தான் என்று கூறியதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கண்டிப்பாக எனக்கு கூறுங்கள், காமெண்ட் செய்யுங்கள். ஓகே, இதை வந்து நீங்களும் கண்டிக்கிறீர்களா, அல்லது நீங்கள் கங்கனா ரணாவத் சொன்னதுக்கு ஆதரவு தருகிறீர்களா? நீங்க வந்து இந்த கஷ்டப்பட்ட இந்த அத்துல் இருக்காரே, எப்படி கொள்ளையடிக்கப்படுகிறார் என்பதை பற்றி உங்கள் கருத்து என்ன? அசஞ்சர் வந்து ஒரு கொலைகாரியை இன்னும் தன்னோட பேரோல்ல வச்சுட்டு எடுக்க பயந்துட்டு காமன் செஷனை வந்து க்ளோஸ் அப் பண்ணதை பத்தி உங்களோட கருத்து என்ன? நீங்க கண்டிப்பா எங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா இது நீங்க நான் சொல்ற இன்னொரு கருத்து, நீங்க வந்து தனியா பொம்பளைகிட்ட பேசுறது, இது மாதிரி பக்கத்துல உட்கார்றது, இதெல்லாம் வந்து ரேப் கேஸ் போட்டா கூட காப்பாத்துறதுக்கு ஆள் இருக்காதுன்னு நான் சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓகே, நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.